ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் ஹெல்மெட். ஒரு ரோட்டில் கூட்டமாக இருந்துச்சாம். அது என்னன்னு ஒருத்தர் வண்டியில் போகும்போது வண்டியை நிறுத்திட்டு போய் பார்த்தான. கூட்டத்தெல்லாம் அழிச்சிட்டு பார்த்தா ஒருத்தர் ஆக்சிடெண்ட் ஆகி மண்டையில் ரொம்ப இரத்த காயம்லாம் வந்து ரொம்ப ஆக்சிடெண்ட் ஆகி இருந்துச்சாம். உடனே எல்லாருமே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லி ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சாங்க. அந்த ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸில் போகும்போது அவர் ஃபோன் பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு சொன்னாராம், இந்த மாதிரி நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி இவங்க ஃபேமிலியும் பக்கத்தில் வந்தாங்களாம். இவரும் போனாராம். இவரை பெட்டில் போட்டு க்ளீன்லாம் பண்ணிட்டு பார்க்க விடும்போது இவங்க ஃபேமிலி கேட்டிருக்காங்க, எப்படி உங்களுக்கு வந்து இப்படி மண்டையில் அடிபட்டுச்சு, ஹெல்மெட் போட்டு தானே நீங்கள் போட்டி போனீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, நான் அங்கேருந்து இங்கே வர வரைக்கும் நான் ஹெல்மெட் போட்டுட்டு தான் இருந்தேன், இந்த வீடு தான் வந்துடுச்சே, அதனால் டேர்ன் பண்ணும்போது வேர்க்குதுன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கலத்தினம்மா, அப்போதைக்கு தான் எனக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு கார்காரன் வந்து அப்படின்னு சொன்னானா. ஏங்க எவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, கொஞ்சம் தூரம் ஹெல்மெட் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, என்னை மன்னிச்சிடு, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எதுக்கு ஹெல்மெட் போடுறோம்? நம்ம ஆபத்து வரக்கூடாது தானே. அதை விட்டுட்டு நம்மளுக்கு வேர்க்குது, தலை நோவுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? இப்போது நம்ம அங்கேருந்து இது இருக்கும் ஹெல்மெட் போட்டு வரோம், கொஞ்ச தூரம் தானே அப்படின்னு கழட்டி வச்சா அந்த கொஞ்ச தூரமாக இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டாக மாறும். ஸோ எல்லாருமே ஒரு இடத்துல வண்டி எடுத்தீங்களா, அதை விட்டுட்டு ஒன்னொன்று இடத்துல போய் வண்டியை இறக்கும் போது தான் நீங்கள் ஹெல்மெட்டே கலட்டணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் தட்டுங்க. பாய் பாய்.